ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து ரொம்ப நிம்மதி வேணும்னு சொல்லிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கல. அதனால் நம்ம அந்த நிம்மதிக்காக எங்கெல்லாம் தேடி அதை பெற முடியுமோ, எப்படியாவது ஒரு தடவையாவது அந்த நிம்மதியை நம்ம பெற்றணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு சுற்றிட்டு எல்லா பக்கமும் போயிருக்கார். ஆனால் அவர் போன இடத்துல அவர் என்ன வேண்டி போனாரோ அதெல்லாம் இல்லை, மற்ற எல்லாமே இருந்தது, அது வந்து இல்லை. அப்படியே ஒரு ஊரில் தஞ்சம் புகுந்து அங்கேயே இருக்கார். இப்போ அந்த ஊருக்கு ஒரு துறவி ஒருத்தர் வந்து வந்திருக்கார். ஊர் மக்கள்லாம் அவரை போய் பார்த்துட்டு இந்த பேசிட்டே போவாங்கள்ல, அவர் அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி இப்படின்னு அந்த மாதிரி பேசிட்டே போகிறாங்க. அதை கேட்கும்போது அவருக்கு ஒருவேளை நம்ம நினச்சது இவர்கிட்ட இருக்கும் போல் தெரியுது, அதனால் நம்ம இவரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போய் அவரை போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே என்னப்பா அப்படின்றாரு. இந்த மாதிரி வாழ்க்கையில் நிம்மதியை தேடி அலைஞ்சு கடைசி அந்த ஊருக்கு வந்து தஞ்சம் புகுந்துட்டேன், எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு. ஒருவேளை நிம்மதி கிடைக்கலைன்னா நீ என்ன செய்வேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீங்கெல்லாம் சுற்றி வந்துட்ட, இப்போ என்னட்ட வந்திருக்க, திரும்ப உனக்கு ஒருவேளை நிம்மதி கிடைக்கலைன்னா நீ என்ன செய்வ, உன்னோட முடிவு என்ன? கிடைச்சா ஒரு முடிவு இருக்கும், கிடைக்கலைன்னா ஒரு முடிவு இருக்கும். அதுதான் ப்ராக்டிக்கல். அதாவது இந்த பொருள் கிடைச்சா நம்ம இதை செய்யலாம்னு ஒன்று திட்டமிட்டு வச்சுருப்போம். ஒருவேளை அந்த பொருள் கிடைக்கலைன்னா அடுத்து என்ன செய்வோம்னு ஒரு திட்டமிடுதல் இருக்கும். அது மாதிரி நீ என்ன உன்னுடைய திட்டம்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒருவேளை நிம்மதி கிடைக்கலைன்னா நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிவில் இருக்கேன்னு சொல்லி அவர் வந்து அவர்கிட்ட சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, அப்படியே ஆகட்டும் போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். அந்த சாது அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, அப்படியே நடக்கட்டும், நீ போயிட்டு வா அப்படின்ட்டார். அவர் திட்டிக்கிட்டே வர்றார். எல்லாரும் பாராட்டிக்கிட்டே போனாங்க. இவர் என்ன செய்கிறாரு, திட்டிக்கிட்டே போகிறார். இல்லை நிம்மதி வேணும்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் நிம்மதி கிடைக்கலைன்னா நீ என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்கும்போது, நான் கிடைக்கலைன்னா தற்கொலை பண்ணிக்கிறேன்னு பதில் சொன்னால் திரும்ப அதுக்கு அவர் பதில் என்ன சொல்லணும், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அப்படியே நடக்கட்டும் போன்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. இவர் என்ன பெரிய சாது மகான் அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே போகிறார். அப்போ எல்லாருக்கும் ஒரு குழப்பம். அப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, கடந்து போகுது. அவர் அதே ஊரில் தான் இருக்கார். அவருக்கு தெரிஞ்ச அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படி இருக்கார். ஒரு நாள் அவர் என்ன செஞ்சுறாரு, இறந்துடுறாரு. இறந்த உடனே அவங்க ஊர் மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, எல்லாம் தூக்கி ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. இப்போ அவர் அங்கேருந்து என்ன செய்கிறாரு, திரும்ப எங்கே அங்கே எப்படி வர்றாரு? அப்போ வர்றாரு நீங்கள். அப்போ அவர் அங்கேருந்து என்ன செய்கிறாரு, அந்த உடம்புலேருந்து ஆமாம் அவர்கிட்ட வர்றார். வந்து கேட்குறாரு, இல்லை இப்போ நான் வந்து நிம்மதிக்காக வந்தேன், நிம்மதி வந்து கிடைக்கலன்னா என்ன செய்வேன்னு கேட்டீங்க, இந்த மாதிரி தற்கொலை செஞ்சுக்கிறேன்னு சொன்னேன், சரி அப்படியே நடக்கட்டும் போன்னு சொன்னீங்க, கடைசியில் நான் இறந்து போயிட்டேன், வந்துட்டேன். ஆனால் நீங்கள் ஒரு சாது ஞானி மகான் இல்லையா, ஆனால் நீங்கள் சொன்னது நடந்திருக்கணும்ல, அப்படியே ஆகட்டும்னு சொன்னீங்கல்ல, ஆனால் அது நடக்கலையே. அப்படியே ஆகட்டும்னா என்ன நடந்திருக்கணும், நான் சூசைட் பண்ணியிருக்கணும்ல, ஆனால் நான் அது செய்யலை இல்லை, அப்போ உங்களுடைய அருள் பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
தற்கொலை,
உடனே இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ சூசைட் தான் பண்ணிக்கிட்ட, உனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ தற்கொலை தான் பண்ணிக்கிட்ட, ஆனால் உனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
மரணம் தற்கொலை,
என்ன கோவிந்தா, நீ சூசைட் தான் பண்ணிக்கிட்ட, நான் சொன்னது தான் நடந்திருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதோகதி ஜீவன சந்தோனை, அதோகதி ஜீவன சந்தோனை,
அப்போ இந்த தூக்கு மாட்டிலாம் சாகுறாங்களே அதுக்கு பேர்?
தற்கொலை.
அகால மரணம்.
ஆனால் அவர் இப்போ இதைத்தானே வந்து சொல்கிறாரு, இவர் இறந்து போயிட்டார் இயல்பா, இவர் இயல்பாக இறந்து போனவர் தான் வந்து கேட்குறாரு. கேட்கும்போது நீ தற்கொலை தான் பண்ணிக்கிட்டேன்றாரு. அப்போ இந்த சூசைட் பண்ணுறது, இந்த மருந்து குடித்து செத்து போகிறது, இல்லை ஏதோ எங்கேயாவது விழுந்து விழுந்து செத்து போகிறதெல்லாம்
அகால மரணம்
இந்த மாற்றி சொன்னால் அகால மரணம் வேற.
தன்னிச்சையாக பண்ணிக்கிறது, இது தன்னிச்சையாக பண்ணிக்கிறது, அது தற்கொலை. இது வந்து இயற்கையாக முடியுது.
அதுதானே கேட்டேன்ப்பா.
இயற்கையே இல்லை. அதாவது ஒரு இது பண்ணாமல் அது அப்படியே அதோகதியாக.
எது வேணாலும் மனம் நினச்சி போகிறது தான்.
மனசு வந்து நியூட்ரலாக இருந்து ஒரு சமநிலையில இருந்து போகிறதுக்கு பேர் உண்மையான ஒரு மரணம் ஐயா. அந்த மனசுல எந்த குறைபாடு இருந்து அதை வச்சு அதை நிறைவேற்ற முடியலன்றது தற்கொலைக்கு சமம் தான். ஏன்னா ஒரு மனசை வந்து பிறப்பிடத்துல போய் நிறுத்திட்டா அது நியூட்ரல் ஆகிடும்.
ஒரு வண்டி கூட இருக்கு, அது கீரை போட தான் ஓடும். கீரை மீட்டு பண்ணிட்டா அது என்னதான் போடுறோன்னு ஓடாது. அது அந்த பிறப்பிடமான நம்மளுடைய ஜீவனை எதுவுமே நிறுத்திட்டோம்னா ஒடுக்க வச்சா மனசு சைலண்ட் ஆகிடும்.
ஓகே, இது நமக்கு சரி, சாதாரண ஆளுக்கு புரியணும். நான் அதனால தான் திரும்ப அதை கேட்குறேன். இயல்பாக இருந்தவனை தற்கொலை பண்ணிட்டேன்றார். அப்போ தற்கொலை பண்ணவனை என்ன சொல்வார்? இப்போ இவ்வளோதான் நமக்கு புரிய வேண்டியது. இயல்பாக ஒருத்தன் இறந்து போயிட்டான். இவர் சொன்னார், நீ என்னடா செய்வ நிம்மதி கிடைக்கலன்னா சூசைட் பண்ணிக்கிறேன், அப்படியே ஆகட்டும் போன்ட்டார். இப்போ அவன் இறந்து போய் வந்து என்ன கேட்குறான், நீ வந்து பெரிய ஞானி இல்லை, நீ சொன்னதான் நடந்திருக்கணும், ஆனால் நான் சாதாரணமாக செத்து போனேன், அப்போ உன் வாக்கு பொய்யாருச்சுலன்றார். அவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லைடா நீ சூசைட் தான்டா பண்ணிக்கிட்ட, உனக்கு தெரியலன்றார்.
தனக்குள்ள இருக்க ஜீவன் வந்து தானே வந்து அழிஞ்சு அதுவாக தானே வந்து காலி ஆகுது. அப்போது அதுவும் சூசைடுக்கு சமம் தானே. அதே மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறவங்க எல்லாருமே தானே அந்த ஜீவனை வந்து வேணாம் அப்படின்னு முடிவு கட் பண்ணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர வச்சு தானே சாகுறாங்க. ஒவ்வொரு தடவையும் தூக்கு மாட்டிக்கும் போது அவங்க வந்து துடிப்பாங்க. துடிக்கும் போது தான் ஜீவன் எல்லாமே வெளில வெளில வந்து அப்படி தானே சாகுறாங்க.
இப்போ மொதல் சொன்ன பதில் கரெக்டு, நீ கரெக்டாக சொல்லிட்ட, நல்லா புரிஞ்சுக்கோ.
எப்படி அந்த
நீ மொதல் சொன்ன பாரு அது சரி. அதாவது ஜீவன் கரைஞ்சு கரைஞ்சு இல்லாமல் மரணித்து போகிறது தற்கொலை, கரெக்டு. இப்போ எனக்கு வேணும்னு பதில் சூசைட் பண்ணுறான் பாரு, அதுக்கு என்ன பேர்?
ஜீவன் இருக்கு, டைம் இருக்கு, ஃபோர்ஸாக தள்ளுறது வேணான்ட்டு.
கரெக்ட். அதை வந்து அவன் கேட்குறான், நான் வந்து சாதாரணமாக இறந்து போயிட்டேன், இதை தற்கொலைன்றல, அப்போ தூக்கு மாட்டிட்டுலாம் சாகுறானே, விஷம் குடிச்சு செத்து போகிறானே, அப்போ அதை நீங்கள் என்ன செய்வீங்க? அது கொலை. இதுதான் தற்கொலை. ஒரு மனிதன் சாதாரணமாக இறந்து போவது தற்கொலை. ஒருவன் கயர் மாட்டி விஷம் குடிச்சு குளத்துல விழுந்து திட்டமிட்டு செய்வதற்கு பேரு கொலை. ஆமா, திட்டமிட்ட கொலை, தனக்கு தானே இல்லை கொலை. இப்ப நீ வந்து என்ன சொன்ன, நிம்மதி கிடைக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் என்ன, அப்படியே ஆகட்டும் என்ன. ஆனா நீ போய் முயற்சி செய்யல, ஆனா நீ இறந்துட்ட இல்லையா, அது தற்கொலை.
தன்னை காக்காமல் விட்டாலே இது
தற்கொலை தான். புரியுதா அப்படின்னு சொல்லி இப்ப இவர் பதில் சொல்லிட்டாரா? இப்ப அங்க கணக்கு இந்த இது முடிஞ்சது. இப்ப அங்க கணக்கு சரி, நான் இந்த நிம்மதின்றத எப்படியாவது நான் அனுபவிச்சே ஆகணும், அதுக்கு இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு அங்கே ஒரு கேள்வி. நான் அதை அனுபவிக்கணும், அதுக்கு நான் இப்போ என்ன செய்யணும், என்ன செய்யணும்?
பிறப்படுங்க பாடி பாடி மனையா
எங்க அங்கே
ஜீவனை எடுத்துன்னு போயிட்டு
அதுக்கு உடம்பு மாட்டோம்ல
அது இங்கே இல்லை, அங்கே போயிட்டு இருக்கு இப்போ.
அங்கே
ஆமாம், அங்கே ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவர் வந்து கேட்குறாரு, என்னப்பா அப்படின்னு சொல்லி போது நான் நிம்மதி அனுபவிக்கணும், அதுக்கு என்ன இப்போ வழி?
ஒரு அதுக்கேற்ற மாதிரி தாய் தந்தையர் பார்த்து ஒரு பிறப்படுக்கணும் ஐயா. ஒரு பர்த்து கிடைக்கும்.
ம், கரெக்டு.
திரும்பி வந்து திரும்பி பிறக்கணும். பிறந்து அந்த அந்த நிம்மதின்ற ஒரு அந்த ஞானம் அந்த அறிவு இருக்கிற வரைக்கும் தப்பிச்சிருவான். திருப்பி உலகம் மாயில மாட்டினான்னா திருப்பி இன்னும் சொல்லிச்சு போக வேண்டியதுதான்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நிம்மதின்னு கேட்குற பத்தியா, அது திரும்ப நீ அங்கே போனேன்னா கிடைக்காது. அங்கே போனேன்னா கிடைக்காது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்னு கேட்குறான். ஏன்னா நீ அங்கே திரும்ப பிறந்து தான் ஆகணும். பிறக்கும் பொழுது உனக்கு என்னெல்லாம் வரும்?
ராகாதேசம் மொத்தம் வந்துடும்.
எல்லாம் ஸ்ட்ரைட்டாக தான் அடிக்கிறது. என்னெல்லாம் வரும்? பிறந்த என்னமா வரும் நமக்கு?
கர்மா
சுவாசம் வரும். சுவாசத்தினால மனம் வேலை செய்யும்.
மனம் இல்லையா, ஜீவசக்தி அந்த வாயு வரும் முதல்ல.
ஃபர்ஸ்ட் உடல் வரும்.
ஆசை, தேவை அப்படின்ற கனவு இதெல்லாம் வரும்.
உடல் வரும். வேலை செய்யும். ராகதேசம்லாம் வரும்.
இப்போதான் வந்தீங்க நீங்கள் இல்லை?
உடல் வரும் ஐயா. முதல்ல ஒரு தேகம் எடுக்கும்.
அதுக்கப்புறம் என்ன வரும்? உடல் உயிர்,
உடல், உயிர், இல்லை
ஆன்மா மனம்
ஆசை ஆசை வரும்.
ஈஸ்வரர் சைதன்யம் எல்லாம்.
உடல் உயிர்
பற்று, மாயை,
உறவுன்னு ஒன்று இருக்கு. உறவு, அதாவது எப்பொழுதுமே ஒரு உயிர் கருவான உடனே அதுக்கு ஏற்படுவது பந்தம் சொன்னார் இல்லையா சாமி சொல்றார், பந்தத்திலிருந்து விடுதலை.
விடுபடு.
சரியா? அப்ப தாய் தந்தைன்னு சொல்லக்கூடிய உறவு உனக்கு ஏற்படும். தாய் தந்தைன்னு சொல்லக்கூடிய உறவு ஏற்பட்டால் நீ அவர்களுக்கு மகனாக மாறுகிறாய். இப்போ உனக்கு அப்புறம் ஒருத்தன் பிறந்தானா அவனுக்கு நீ சகோதரனாக மாறுகிறாய். அதற்கு பிறகு ஒருத்தி பிறந்தாள் என்றால் அவள் உனக்கு தங்கையாக மாறுகிறாய், அவளுக்கும் சகோதரன்.
அவதாரங்கள், பல அவதாரங்கள்
ஆமா, இப்படியே மாறிக்கொண்டிருக்கிறாய். அடுத்து உனக்கு திருமணம் செய்து வைப்பார்கள், உனக்கு பிள்ளைகள் பிறக்கும், நீ அதன் நிமித்தம் ஓட வேண்டியதாக இருக்கும். அதனால் அங்கு நிம்மதி கிடைக்காது. ஆனால் நீ நினைக்கக்கூடிய நிம்மதி அங்கே இருக்கு, உன்னால் அதை அடைய முடியாது. இப்போ உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும்?
நிம்மதியான வாழ்க்கை. நிம்மதியா இருக்க விடுங்கப்பா.
இப்போ எப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டும்?
மீனாம்மா யோசிக்கிறத பார்த்தா சொல்ல.
அமைதியான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை,
பாருங்க, நான் சொன்னதுலேயே பதில் இருக்கு.
உயிரோட தன்மையே ஆனந்தமா இருக்கிறது தானே. அங்கேயே இருந்துக்கலாமே, பிறவி இல்லாம இருந்துக்கலாமே, பிறப்பு இல்லாம இருந்துக்கலாமே.
ஆமாம், கரெக்டு. இல்லையே, அவர் நிம்மதி இல்லைன்னு சொன்னதே அங்கே ஃபுல்லாக வச்சுட்டு வந்திருக்காருல்ல, பேலன்ஸ் இருக்குல்ல, அந்த பேலன்ஸ் ஷீட்டை முடிக்கிறதுக்கு வரணும்ல.
பேலன்ஸ் இருக்கு.
பேலன்ஸ் ஷீட்டை முடிக்க வரும்போது கூட வர்றதுக்கு திரும்ப இன்னொரு அரியர் வச்சிடக்கூடாதுல்ல. அவர் அரியரை தான் முடிக்க வர்றாரு, அதுலேயே இன்னொரு அரியர் வச்சா
பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிக்கலாம். பிரம்மச்சரியமா இருந்துக்கலாம்.
அதுதான் இப்போ உனக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை வேணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எப்படினாலும் தாய் தந்தைன்னு சொல்லக்கூடிய பந்தம் இல்லாமல் வர முடியாதுல்ல.
வித்தியார்த்திகளே
வயிற்றுல இல்லாத கரு
ம்
அப்படி வித்தியார்த்திகள் குழந்தை பிறக்க வேண்டியது, பிறவியிலே யோகியா பிறக்க வேண்டியது,
ம் ஆ கரெக்டு.
யோகியத்தில் குழந்தையா பிறக்க வேண்டியது.
நம்ம தான் இங்கே இந்த ஐயோ ஐயோன்னு கத்துறோமே.
ஒட்டி ஒட்டாமல் இருக்க மாதிரி வாழ்க்கை.
சொல்லுங்க, தாய் தந்தை இல்லாமல் ஜெனிக்க முடியாது. நல்லா கேட்டுக்குங்க. இப்போ கருவில் ஜெனிக்காம வர்றதற்கு அவர் வந்து பெரிய மகான் கிடையாது, சாதாரண மனிதன், இறந்து போயிட்டான். எனக்கு வந்து கருவு வேண்டாம், கரு இல்லாமல் ஒரு உடம்பை நான் எடுத்துக்கிறேன், ஒரு வாடகை வீடை எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் அது அங்கே கொடுக்கப்பட மாட்டாது, அதுக்கு ரைட்ஸ் இல்லைன்றாங்க. நீ எப்படியோ நீ புரியல, இல்லை இல்லை, எப்படியோ நீ கருவுக்கு போய் தான் ஆகணும். நீ தான் இப்போது டிசைட் பண்ணணும் உனக்கு என்ன மாதிரி வாழ்க்கை வேணும்னு. அப்போ உறவு இல்லாத வாழ்க்கை தானே நமக்கு உத்தமம். உறவு இல்லாத வாழ்க்கைன்னா
தங்கச்சி, அண்ணன், தம்பி, அண்ணன்,
யாருமே இருக்கக்கூடாது. அடுத்து தாய் உறவு வருது, தந்தை.
அப்போ தாய் உறவு வரும் இல்லையா? தாய் உறவு, தந்தை உறவு.
ஆனால் அங்கே என்ன சொல்றாருன்னா, உறவு இல்லாத வாழ்க்கை தான் நீ வாழ முடியும்.
மனைவி.
தான் தோன்றிய பிறக்க முடியாது இல்லையா? தான் தோன்றிய பிறக்க முடியாது.
ஏன் அப்படி யோசிக்கிறீங்க?
பிறந்த உடனே தாய் தகப்பனை இறந்துட்டாங்க.
அவ்வளோ முடிஞ்சு. விஷயம் என்னன்னா, அவர் பிறக்க போறார். ஆனால் அவர் பிறந்த உடனே யார் இருக்க மாட்டாங்க?
பந்தங்கள் இருக்காது.
அனாதை.
தாய் தந்தை கிடையாது. இப்போ இந்த உல அது அவர் பிரச்சனை, சரியா? இப்ப அவர் பிறந்துடுறாரு, தாய் தந்தை இல்லை. பாருங்க, ப்ராக்டிக்கலாக நடக்கிறது தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு, புரியுதா? இப்போ எவ்வளோ பேர் தாய் தந்தை இல்லாமல் இருக்காங்க, ஆனால் அவர்களுக்கு அது ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் வாழ்க்கை என்பது இப்போ குணா கேட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்ல அப்படின்னா, நீங்கள் அதை பேசும்போது தான் அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்குமே தவிர யாருக்கும் இருக்காது.
உணர்வு
அப்படி பார்த்தா இப்போ 40 வயசில் ஒருத்தர் தாயை இழந்துட்டார், அடுத்து 2 வருஷத்தில் தந்தையை இழந்துட்டார். இப்போ நீங்கள் யாரும் சாப்பிடாம இருக்கீங்களா?
எல்லாமே சாப்பிட்றோம்.
ஆ
உடனே ஒரு 2 நாள்ல மறந்துடுறோம்.
சகஜமாக தானே இருக்கீங்க. அந்த சகஜ வாழ்க்கை அந்த குழந்தைக்கு என்ன ஆகிடும்? குழந்தையா இருக்கும்போது இருந்து பழகிடும். நீங்கள் தான் ரொம்ப ஓவராக உணர்வெல்லாம் கொட்டி நீங்கள் அழுத அதை அழ வச்சு தேவையில்லாமல் நல்லா போயிட்டு இருக்கதை நீங்கள் தான் மாற்றி விடுவீங்க. அப்படி இல்லை. ஆக தாய் தந்தை பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு அவன் வந்து பிறப்பான்.
ஐயா பேசுவதும் நல்லா இருக்கு இல்லையா? ஆனால் செயல்பட சொல்ல அது சரி வராது இல்லையா?
புரியல.
பேச நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஆனால் செயல்படுறது சரிங்கிறது.
எப்படி புரியல எனக்கு?
அதாவது சொந்தம் பந்தம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாங்களும் வந்திருக்கேன், எங்கள் வீட்டில் யாரும் வித்தாச்சு இல்லை. நான் எவ்வளோ நினச்சி எவ்வளோ வேலைப்பட்டு எவ்வளோ குமுங்கி ஒரு மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அதை வந்து எப்படி சொல்ல முடியும் என்னால்? அப்படியே உள்ளுக்குள்ளே
நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு தெரியாதுல்ல. இப்போ சிக்கலே அதுதான்.
அவர் சந்தோஷத்தை கேட்டு தானே வராரு.
புரியுதா?
அவர் நான் நிம்மதியாக இருக்கணும்னு கேட்டு தானே.
அதான் இப்போ அது கோதண்டமாக வச்சுக்குவோம். இந்த கோதண்டம் தான் அங்கே நிம்மதியை கேட்டு வந்திருக்காருன்னு வச்சுக்கிறோம். இப்போ இங்கே வந்துட்டாரு அவர். இப்போ நிம்மதி ஆமாம், என்ன கேட்டாருன்றத
கேட்டதை மறந்துட்டாரு.
நீ அனுப்பிவிடு, நான் பார்த்துக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு.
ஆமாம் மறந்துட்டாரு. உங்களுக்கு கொடுக்கப்பட்டது தான், நினைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது, அவ்வளோதான் விஷயம். அந்த மறைக்கப்பட்டதுலேருந்து தான் நீங்கள் என்னன்னு தெரியாமல் வேதனைப்படுறீங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு கேட்டது கொடுக்கப்பட்டது தான்.
கெட்டது
இதுதான் விஷயம். அதனால் பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு என்ன செய்யுது, முடிவை கொடுக்குது.
கொடுக்குது.
இது ஏன் சொல்ல வரேன்னா, சாமி பந்தத்தில் இருந்து விடுதலைன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? ஆமாம், மோட்சம் கிடைக்கும். சரி, அப்படி பந்தம் இல்லாத வாழ்க்கை மோட்சம் கொடுத்துருமான்னா அப்படி இல்லை. பந்தம் இல்லாத வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்ன்றதும் இருக்கு. வெறும் பந்தத்தை மட்டும் விட்டுட்டு சும்மா சுத்திட்டு இருந்தாலும் என்ன கிடைக்காது, மோட்சம் கிடைக்காது.
உணரும் பொழுது ஞானத்துக்கான பாதை.
ஆமா ஆமா, சரியா? இப்ப யாருமே இல்லாத போது உங்களை மட்டுமே உணரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு, அதிகம் இருக்கு.
அதிகம்
அது அம்மா ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, பிரம்மச்சரியமா போதல்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி அது இயல்பாகவே உங்களுக்கு என்ன ஆயிடும், வர ஆரம்பிச்சிடும். அப்போ போய் நாம் உங்கள்கிட்ட இப்போ உங்களுக்கு வந்து அம்மா அப்பா பிறக்கும் போது இல்லையா,
என்ன
அப்போ பேசக்கூடாது, அப்போ சொல்லக்கூடாது. என்ன நம்ம சொல்றது வந்து நம்ம அடிப்படையில் அவர் என்ன விரும்பி வாராரோ அதை சொல்ல வரோம். உன்னை பழகிட்டு விடும்போது அது தாக்கம் அதிகமாக இருக்கும். ஒன்று இல்லாமலே வரும்பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. இதுதான் அதனுடைய வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், நம்ம அதை பழகியிருக்கோம், அதனால இடைப்பட்ட நாளில் நமக்கு ஒரு அடையாளம் இருக்குது. அவங்க அதுலேயே அந்த அடையாளமே தெரியாமலே வந்திருக்காங்க, அது பெரிய பாதிப்பு தராது. அதனால பந்தத்தில் இல்லாமல் இருப்பது தான் மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்காக அப்படி பிறந்தோம்னா நம்ம மோட்சம் அடையிறோம்னா அப்படி கிடையாது. அப்போ அவரை வந்து திரும்ப எங்கே பிறக்க வைப்பாங்க?
பழக்கத்திலேயே.
மறுபடி
இல்லை, வேலையை முடிச்சவங்களாம் பார்ப்பாங்க ஐயா. கேட்டாலும் முடிக்க திருப்பி நான் நெக்ஸ்ட் டைம் வந்தா திருப்பி அதுக்கேற்ற மாதிரி.
இல்லையே, அவர் தான் நிம்மதி தானே கேட்டிருக்காரு. நிம்மதி கேட்டதுனால உறவெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. உறவெல்லாம் கட் பண்ணிட்டா நிம்மதி கிடைக்குமானா கிடைக்காது.
ஆமாம் ஐயா, அதுக்கான வேலை செய்யணும் இல்லையா?
அப்போ நிம்மதிக்கு ஆமாம்,
அந்த வேலையை செய்யாமல் மற்ற உலகத்தில் திருப்பி கடனை உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா திருப்பி அந்த சைக்கிள் திருப்பி தொடரும் தானே.
அதுதான் கரெக்டு. பட் ஆனால் அந்த நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே தானே.
ஆமாம், அதை நோக்கி அவர் பயணிக்கணும்.
அப்போ அந்த
பயணிச்சாருன்னா அந்த பயணம் முடியும், முடிவுக்கு வரும். ஏதோ ஒரு மார்க்கத்திலேயோ ஒரு பயணிச்சார் தன்னுக்குள்ள தன்னறியத்துக்கான எந்த வழியை தேடாலும்
அது சார்ந்த மார்க்கத்தில் தான் பிறக்க வைப்பாங்க. அது சார்ந்த.
இப்போ உங்களும் வந்து ஒரு மகன், ஒரு மனைவி, ஒரு குழந்தைங்க, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இருக்காங்க. எனக்கு இருக்காங்க. ஆனால் எதுவுமே இல்லாமல் இருக்காங்க. அப்போ என்ன அவங்க வெக்ஸ் ஆகணும் மனசு பட்டது ஒரு தான் லைஃபு.
ஐயா, இப்போ நான் ஒன்று கேட்குவேன்.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன கான்செப்ட் கிட்டத்தட்ட பார்த்தா நம்ம தவவாதிக்கும் அந்த நிலைமை தானே இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நமக்கு உறவு இருக்குது, எல்லாமே இருக்குது.
இருக்கு.
இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மை, பிரபஞ்சத்தோட என்ன தாற்பயம் எல்லாம் புரிஞ்சு நம்ம அதுலேருந்து அப்படியே விலகும் பொழுது தான் நம்ம உள்ளே போக முடியும்.
ஆமாம் ஆமாம் கரெக்டு.
அப்போ சேம் சேம் தானே அது?
சேம் சேம் தான். ஆனால் இப்போ அவனை சாதாரண மனிதனாக தான் பார்க்குறோம்.
இல்லை, நான் கேட்குறேன்.
கரெக்ட் இது.
கிட்டத்தட்ட ஏன்னா அவனும் அந்த மார்க்கத்தை எடுத்தாதான் அந்த இடத்துல அவன் போக முடியும்.
ஆமாம், இப்போ பட்டும் படாமல் நம்ம இருக்கோம்.
இருக்கும், உணர்தலோட இருக்கும், என்ன மார்க்கம் தெரிஞ்சும் இருக்கும்.
ஆமாம், பட்டும் படாமல் இருந்தாலும் விஷயம் தெரிஞ்சு இருக்கோம். இப்போ அவருக்கு என்னென்னா, இப்போ எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, எல்லாமே தெரிஞ்சும் நம்ம எப்படி இருக்கோன்றதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த கதையை சொல்லி வரேன், வேற ஒன்றும் கிடையாது.
இருக்கும். கரெக்ட்.
இப்போ எல்லாமே தெரியுதுல்ல உங்களுக்கு, இது இல்லாமல் இருந்தால் தான் இது நடக்கும்னு தெரிய வருதில்ல. அதை ஒருத்தன் செத்து தான் போய் தெரிஞ்சுக்கிட்டான்.
தெரிஞ்சுக்கணும்.
நம்ம இங்கே இருக்கும்போதே தெரிஞ்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத தான் இங்கே சொல்கிறதுக்காக தான் அந்த கதையை சொல்லி வந்தேன். புரியுதா? ஆனால் அவர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இது மாதிரி சார்ந்த ஒரு மார்க்கத்திற்குள் தான் பிறப்பார்கள். அப்படித்தான் வர முடியும்.
குழந்தை பிறந்தோடனே இறந்துட்டா கடனும் முடிஞ்சு போச்சு, நிம்மதியாகவும் போயிடலாம்.
ம்
வேலை முடிஞ்சு.
புரியல.
நிம்மதியை தேடுது,
குழந்தை பிறந்த உடனே இறந்துருச்சியா, அம்மா அப்பா பந்தத்துல இருந்து விடுபட்டுருச்சு, பிறந்த கடனை அடைச்சிருச்சு, அப்போ டோட்டலாக நியூட்ரல் ஆயிடுச்சு,
ஆ ஆ ஆ
நிம்மதி நிம்மதியை வந்து அனுபவிக்க.
போயிடலாம்ல.
அவர் தான் அனுபவிக்கணுன்றார்ல.
அதுக்கு அக்கௌண்ட் டேலி ஆகணும் இல்லையா?
ஆ குணாவை தான் அங்கே
நம்ம முடிவு பண்ணுறது
கேட்கறது அப்படி இல்லைங்க.
அனுப்பணும்.
அம்மாவுடைய கருவில அவங்க நிம்மதி அனுபவிச்சிருச்சு, வெளியில வந்தோடனே இதுவும் நியூட்ரல் ஆயிடுச்சு, மொத்தத்துல அவங்க நியூட்ரல் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு கேட்குறது.
அவர் அங்கே கேட்டதே நான் நிம்மதினா என்னன்னு பார்க்கணுன்றது தானே. புரியுதா?
அனுபவிக்கணுன்றது அனுபவிக்கணுன்றது.
ஆ ஆமாம். இப்போ நான் இன்னும் முடிக்கவே இல்லை, நல்லா கேட்டுங்க, இன்னும் முடிக்கலை. ஆமாம். அப்போ அவர் பிறந்து வாராரு. வரும் பொழுது, ஏன்னா அங்கே ஒருத்தர் சொன்னார்ல, தற்கொலைக்கும் கொலைக்கும் வித்தியாசம் சொன்னார் இல்லையா? இப்போ அவர் என்ன செய்கிறாரு, இங்கே தன்னை தானே அறிவதற்கான பயிற்சி முறையை பயில ஆரம்பித்து இப்போ தான் உள்ள வாரார். வந்து பயில ஆரம்பித்து அப்போதான் அவருக்கு என்ன செய்கிறார், கொலைக்கும் தற்கொலைக்கும் வித்தியாசம் தெரியுது. அப்போ தன்னைத்தானே உணரும் போது அந்த பயிற்சிக்குள்ளே போகும் பொழுதுதான் நிம்மதி என்பது தெரிய வருது. புரியுதா? இப்போ அவருக்கு ஒரு யோசனை வருது, இதுக்கு ஏன் நம்ம வந்து தாய் தகப்பன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கேட்டோம், நம்ம கேட்காமலே இருந்திருக்கலாமே. நான் சொல்ல விளங்குதா? இதுக்கு ஏன் நம்ம தாய் தகப்பன் இல்லாத வாழ்க்கையை நம்ம ஏன் கேட்டோம், நம்ம கேட்காமலே இருந்திருக்கலாமே. ஏன்னா அவர் அங்கே உள்ளே போகும்போது அவருக்கு என்ன தெரியுது, அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஏன் நம்ம இப்படி வந்தோம் அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும் போது, அடடா நம்ம தப்பு பண்ணிட்டோம், இயற்கை சரியாக தான் பண்ணியிருக்கு, நம்ம என்ன வேணும்னு கேட்டதுக்கு நம்ம பேசாமல் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு இருந்திருந்தா கூட அது கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். நம்ம தேவையில்லாமல் சொல்ல போய் தான் இப்போ நம்ம மாட்டிக்கிட்டோம். அதுதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அதனால் இயல்பாக என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கிறனும், நடக்க விட்டுறணும். அதற்கு முரண்பாடாக நம்ம நின்னோம்னா அது இன்னொரு பாடத்தை கற்பிக்க ஆரம்பிக்கும்.
கொடுக்கும்
அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது நிம்மதின்றது
எல்லாத்துலேயும் போகணும்.
ஏற்றுக்கொள்வதில் இருக்கு,
நிம்மதின்றது
நமக்குள்ளே இருக்கு, நமக்குள்ளே இருக்கு.
ஏற்றுக்கொள்வதில் இருக்கு.
நமக்குள்ளதான் இருக்கு.
பழகிட்டு போனோம் ஐயா.
அதாவது
வளர்ந்து அதான் அது
இல்ல வெளியே இல்ல, உன்னை சார்ந்து இல்ல, உள்ளுக்குள்ளேதான்
எதிர்த்து எதிர்த்து போராடக்கூடாது, எதிர்த்து போராடக்கூடாது.
நிம்மதி என்பது
அதோட அப்படியே
இருக்கு. இருக்கிறத ஏத்துக்கிறது, இருக்கிறத அக்செப்ட் பண்றது.
அதோட பயணம் பண்ணணும், அதோட பயணம் பண்ணினே போகணும்.
ஐயா, நிம்மதின்றது இருக்குது, அதை நீங்க ஏற்றுக்கிறதே ஏற்றுக்காத நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா இதான் நிம்மதி.
சாமி என்ன தெரியுமா சொல்றாரு? நிம்மதி என்பது சித்தவேதத்தில் இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், சாமி என்ன தெரியுமா சொல்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் உடனே சித்தவேதத்தை பரட்டி பார்க்கக்கூடாது, புரியுதா? ஏன்னா எனக்கு அப்படித்தான் வரும். சாமி என்ன சொல்கிறாருன்னா என் உணர்வில் அவர் சொல்லும்போது நான் அப்படித்தான் சொல்லுவேன். நிம்மதி என்பது எவனுக்கு மனம் அசையாமல் நிற்கின்றதோ அதுதான் நிம்மதி இல்லையா? மனம் அசையாமல் நிற்கும் பொழுது அறிவு வேலை செய்கிறது, அதனால் அதற்கு பேரு நிம்மதி. அவன்தான் நிம்மதியை அனுபவிக்க முடியும்.
அதுதான் நம்ம முதல்ல சொன்னோம் ஐயா.
அது
ஜீவனில் போய் மனம் உக்காந்தவொடனே அது நியூட்ரல் ஆகிட்டு அப்போ அந்த நிம்மதி கிடைக்கும்.
நீங்க சொன்னீங்க, நான் சொன்னது சாதாரண ஆளுக்கு புரிகிற மாதிரி சொல்லி வரணும்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு புரியுது, இப்போ கண்ணையாவுக்கு புரியும், மற்ற ஆளுகளுக்கு புரியும். இப்போ இந்த குணாலாம் ஒரு கேள்வி கேட்டானே, எனக்கு யோசனை வந்துச்சு என்னடா இப்படி, அந்த மாதிரியெல்லாம் புரியும். நம்ம பிள்ளைகளுக்கு புரியும், வெளியாளுகளுக்கு புரியாதுல்ல. அவங்களுக்கு புரியறதுக்காகத்தான் நம்ம இதை சொல்கிறது. என்னன்னா, என்னட்ட ஒரு அம்மா கேட்டாங்க, இந்த மாதிரி நிம்மதியே இல்லை, நான் என்ன செய்கிறது, நான் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நம்ம இதில் பல தடவை நடந்துக்கிட்டு இருக்கு, புதுசு இல்லை. அவங்கள என்ன செஞ்சுருக்காங்க, அந்த வீடியோலாம் பார்த்து தான் அந்த முடிவை கைவிட்டாங்க. கைவிட்டு இனிமேல் நம்ம தற்கொலை முயற்சியை பண்ணக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவங்களுக்கு நான் சொன்னது, நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை, நீங்கள் பண்ணிக்கலைன்னா கூட அதுதான் நடக்க போகுது.
ஒரு விஷயங்க, வடகரில் ஒரு அம்மா ஒரு 5 வருஷமா இருக்கு.
சரியா? அதனால் அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் நீங்கள் இதை முதல் புரிஞ்சுக்கிறணும். நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை தேடுறதுக்கு முன்னாடி அந்த பொருள் என்ன தன்மை உடையது, அது நமக்கு ஏற்புடையதா, அது நமக்கு தகுதியானதா, அதற்கு நம்ம தகுதியானவர்களால் நீங்கள் முடிவு தெரிஞ்சுக்கிட்டு தான் முடிவே பண்ணணும். அது என்னன்னே தெரியாமல் நான் நிம்மதியை தேடுறேன் நிம்மதியை தேடுறேன்னு தேவையில்லாமல் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. முதல்ல நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அமைதினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, மௌனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சந்தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, மகிழ்ச்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தத்தை கண்டுபிடிங்க. அது இன்னது இது இதுன்னு சொல்லும். அதுக்கப்புறம் இது வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையை ஆரம்பிங்க. என்னன்னே தெரியாமல் தேடி இருக்கிறதுனால தான் எதுலேயுமே உங்களுக்கு மனசு போய் நிற்கிறது இல்லை, அதனாலே வாழ்க்கை அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுதான் அது வந்து இங்கேயும் இருக்குது. எங்கே இருக்குது? இருக்கு, மார்க்கத்தில் இல்லை, நமக்குள்ளே இருக்குது.
நமக்குள்ளே.
மார்க்கம் கிளியராக இருக்குது, மார்க்கம் சுத்தமாக இருக்குது. ஆமாம், அது அது கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, அதெல்லாம் தெளிவாக இருக்குது. ஆமாம், அதுதான் இப்போ அதான் ஏன் வடகரைன்னு ஆரம்பிச்சிங்கல்ல, அதனால் அது வேண்டான்னு சொன்னது காரணம் அதுதான். புரியுதா? அதனால் அது இது புரிஞ்சுக்கங்க. அதனால் உன்னை தேடுறதுக்கு முன்னாடி அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நீங்கள் சித்த வித்தையை தேடுறதுக்கு முன்னாடி சித்த வித்தைன்னு தேடும் பொழுது அதற்கான முழு அர்த்தத்தையும் நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஆராய்ந்தீங்க, கேள்வி கேட்டீங்க, எல்லாம் ஓடி ஓடி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே வந்தீங்க. அதே தான் நீங்கள் உங்களுக்கு கடைசி வரையும் இருக்கணும். இருந்தால் என்ன செஞ்சிடலாம், மோட்சம் போயிடலாம்.
மோட்சம்.
திரும்ப அவர் மாதிரி வர வேண்டியது அவசியம் இல்லை. சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு சத்னி.